செத்துட்டாரு போய் வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
நீ மருந்து குடிச்சாரா?
அந்த பிள்ளை சொல்லி என்ன வேணாம். இந்த நாங்கூர்ல கேட்பைய ஒரு வள்ளியர் படம் போட்டா ஒரு ஹரிச்சந்திரா இலவசமா போடுங்க, அதுக்கு ரசீது போடணும். அதனால ராதா செல்வி எடுத்தா, ராதா செல்வி தங்கச்சி எனக்கு இலவசம். அந்த பிள்ளையை கூப்பிட்டு, தங்கச்சி இல்லையா, சூப்பர் பிள்ளை வச்சிருக்க ஒரு பிள்ளை.
அந்த பிள்ளை தங்கச்சி இல்லையே. ம்.
அவன் அந்த பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும். என் அப்பா நான் செவத்துக்குள்ளே பூட்டி வச்சிருந்தாரு, இப்ப காட்டுல திறந்து விட்டுருக்காரு. சுதந்திர பறவைகளா அடியா அவளை இவளை வந்து கடி
பாடி அமுலு
அமுல் பேபி.
என்னங்க மாமா ஒதுக்கி இருக்கலாம்.
ஆமா, எங்க போவ என்னை விட்டுட்டு?
உங்க விட்டு எங்க போறேன்?
ஆமா, நந்தவனத்துக்கு போகணுங்கிற
நந்தவனத்துக்கு போனோம்ல, அதனால உங்களுக்காண்டி நான் ஆடை அலங்காரம்லாம் அழகா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்.
இப்படித்தான் ராமதாஸ்டையும் சொல்றேன், என்கிட்டையும் சொல்றேன். ஒண்ணு ரெண்டு பேரு சீட்டை எழுதி போடு, யாருக்கு விழுகுதோ அவளுக்கு.
மொத்தத்துல உங்க ரெண்டு பேத்துக்குமே விழுகாது, விழுகாது.
ரெண்டு பேத்துக்குமே கண்டிப்பா எனக்கு விழுந்துடும்.
எப்படி விழுகும்னு சொல்ற?
நீ மட்டும் குளிக்கு பாரு, சீட்டை எழுதிமா.
என்ன மொத்தம் நான் கொடுக்குறேன். எவ்வளவு ஈனம் அவளை விட்டு கொடுக்க சொல்லு.
எங்க அப்பா நம்பிராசன் வீட்டை வந்தார்.
வந்தார்ல
அப்ப நீ அவருக்கு தான் சீட்டு விழுந்திருக்கு, நம்பிராசனுக்கு.
உங்க அப்பா வந்து தவறா நினைக்கப்படாது. உங்க அப்பாவுக்கு நான் மருமகன், உங்க அப்பா எனக்கு மாமனார்.
ஆமா,
ஆமா, காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு.
தெரியுமா, இந்த உட்காந்துருக்காரு வாரு வெள்ளத்தாடி, பழைய வண்டி, 42 ரூபா வண்டி, கல் எத்தனை குண்டா சட்டியை உடைச்சிட்டான், உனக்கு வெக்க வருது.
யாரு யாருக்கு தெரியும்?
அதனால நம்பிராசன் சொல்றதை ஒதுக்கிட்டு கொஞ்ச நேரம் காதல் பண்ணுச்சு.
அதனால போங்க மாமா, காதல்னாலே எனக்கு வர வர பிடிக்கவே மாட்டேங்குது.
ஏண்டா காதல்லாம் பிடிக்காதா? காதல் பண்ணாம ஒருவேளை கற்பழிப்பு சீன்ல இறங்கிடுவோமா?
ஐயோ, எனக்கு அதுவும் பிடிக்காது.
அதுவும் பிடிக்காதா?
அம்மா, காதல் பண்ணி என்ன பண்ணணும்?
காதல் பண்ணி நம்ம இந்த வண்டலூர் ஷூ இருக்குல்ல, பொருட்காட்சியில வைப்பாங்க. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன மாமா பண்ணுவாங்க?
உன் வீட்டுல இருந்து 2 பானை அதிரசமும் 2 பானை முறுக்கும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அது பானையில பொங்க பானையில போட்டு மஞ்சள் துணியை கட்டி
அது எதுக்கு மஞ்சள் துணி கட்டுறாங்க மாமா? பூஜனை பிடிக்காம இருக்கவா?
மங்களகரமா இருக்கணுமா?
மங்கள கிழமை.
ஆமா. கொடுத்த உடனே நம்ம 2 பேரும் போய் எங்க வீட்டுக்கு போன உடனே ஒரு ரூமுக்குள்ள நம்ம 2 பேர்த்தையும் பிடிச்சி
போனோடனே ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதுங்க மாமா.
வெக்க வராது, பாவடையை கழட்டி போட்டுருவேன்.
வேறுங்க மாமா,
பக்கத்துல கட்டில் கிடக்கும், பாலும் பழமும் இருக்கும்.
நான் அப்படியே 5 லிட்டர் பாலை என் செம்புல ஏந்திக்கிட்டு வருவேன்.
மசூர் ஒரு 5 லிட்டர், அரை துணி கூட வராது, 5 லிட்டர் வருமா. பாலை கொண்டு வருவேன். பாலும் பழமும் பக்கத்துல இருக்கு. நான் பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
நான் குடிப்பேன்.
ஆமா,
நான் குடிச்சிட்டு ராமதாஸ் கொடுப்பேன்.
ஓம்பால் தான் வத்தி போச்சடி லூசு.
அவன்கிட்ட போகாத, அவன் வாட்ச்மேனா இருப்பான்.
நீங்க மாமா?
நீ மறுபடியும் பசிக்குதுன்றுவ.
ஆமா, அப்படி உன் பழம் வேணாண்டா, உன் பழம் சூம்பி போனுச்சுன்னு சொல்றாரு ராமதாஸ்.
அப்ப என் பழத்தை தூக்கி வாயில தள்ளு. ஏண்டா குளிச்சாமி பழத்தை பார்த்துருக்கேன்.
வாழைப்பழத்துல பெரிய பழம் அது. வாழைப்பழத்துல பெருசு, வாழைப்பழத்துல சிறிய பழம் அதே என் பழம்.
நேந்திரம் அதான் கதலி, அதைத்தான்டா சொல்றேன்.
இதாடா அவனா ஒத்துக்கிட்டேன்.
அவனா ஒத்துக்கிட்டேன்.
ஏன் நீங்க கையை பிடிச்சி ஆ சொல்லுவேன்.
அதனால உன் கையை பிடி ஆம்ப கொஞ்சம் மேல உடிப்பேன், நான் செய்யாத ஊம்ப.
ஊம்பே ஊம்பே ராமதாஸ் மாதிரியே புள்ள பிறக்குமா?
ஒரு வருஷம் கழிச்சு தூக்கி போட்டு கிணத்துல ஓட்டுருவேன்.
ஏன்
சரவணா மைக் செட் ஓனர் மாதிரியே பறக்கும்.
ஏய் ஏமா, நீ அவனை வச்சுக்கிறத மாதிரி வச்சுக்க, வர்றதுலாம் என்கிட்ட வந்துரு.
நீ ஈச்சு புடுங்கணும் அப்படியே உன் முறையில புள்ள ஒண்ணு அடிக்க வட்டியவாசி முண்டை முதல்ல.
எப்படி நீ வயலை ஒத்தி வச்சிருவேன். அதனால என் மனசுல எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா? அந்த செவாலியர் விருது பெற்ற சிவாஜி கணேசன் நினைக்கையில அந்த ஊட்டி வரை உறவுல அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா? பூமாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேடுன்றது, உங்கள் வீடு தேடி வந்தது இது வேறு போகின்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை சிந்து துளிதல்களில் சென்றே ஆயிரம் நினைவுகள் சிந்து துளி இதழ்களில் சென்றே ஆயிரம் நினைவுகள்
கருவோ கனியோ கவிதை சுவையோ, கருவோ கனியோ கவிதை சுவையோ.
விருந்தோ கொடுத்தார் விருந்தாய் வடிவில், விருந்தோ கொடுத்தார் விருந்தாய் வடிவில்.
மாலையில்
ஓ மல்லிகை இங்கு நான் தான் மஞ்சள் மலர்களை தூவிய மங்கள தீபத்தின் பொன்மொழி வந்து
இயற்கை வடிவோ இளமை அழகு இயற்கை வடிவோ
இளமை பகலாய் அறியும் பருவம், பகலாய் அறியும் பருவம்.
இளமை மகளாய் இங்கு நான் தான்
உங்கள் வீதி தேடி வந்தது வேணுமா என்றது, இன்று வேண்டுமா என்றது, இன்று வேண்டுமா என்றது.
என்ன அம்மா வந்துட்டு இருக்காங்க மாமா.
ஆஹா,
அம்மா வந்தோட தப்பு தவறா என்கிட்ட பேசவே கூடாது.
நம்மகிட்ட அதே இருக்காது.
அம்மா அழைக்கமா?
தங்கச்சி கூப்பிடவா?
அம்மா
பள்ளிக்கண்ணே வாடா.
ஏத்ரா தே சரவணா, ஏத்ரா சரவணா. கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசு கண்ணே அவனை கண்டாயா? என் இரவின் நடுவில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? வருஷ காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை பிள்ளை பெற்ற கையில் தருவேனே. அவன் வரும் போக்கில் அவன் உரை கண்டால் அரை பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் அழகிய உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐய சந்தன நிறமோ பிடிக்கும், சாய்கின்ற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தில் ஏழு மடங்காச்சே. என் உயிரில் தீட்டி நொறுகிடவே நான் உயிரை தருவேனே. கரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு.
போச்சே ஒரு ஆயிரம் வளர்ப்பிறை காத்தே அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை, இன்னும் பூக்குடி சாய்ந்திடவில்லை. என் அவனுக்கு மட்டும் யானை வளர்த்து ஏழு வளர்த்தேனே, அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே. கனவு கொடுத்தவன் தூக்கம் திருடு திருடா, இனித்து விட்டு ஏனோ தனியே திருடா. வணக்கம், வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளருங்க. அண்ணே வணக்கம்.
மங்களமாக இருப்பாயம்மா.
எதுக்கு நான் கூப்பிட்டேன்?
அப்பா
கூப்பிடலையா? சரி சொல்லுங்க.
அப்பா நம்மளை காட்டுக்கு போக சொல்லிட்டாரு.
காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு, காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
கண்ணுக்கு காவல் பார்க்க சொல்லிட்டாரு.
வேற என்ன சொன்னாரு?
காவல் தான் பார்க்க சொல்லிட்டாரு.
இப்ப நம்ம எல்லாம் கண்டுக்கிறதுமா காவலுக்கு போக போறோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கடைசி வரைக்கும் இருக்கும்.
எங்களுக்கு காவலுக்கு நீங்க வந்திருக்கீங்க. உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பயும் தேவை. நிச்சயமான. அதனால வந்து நம்ம எல்லாம் கண்டுக்கிறதுமா காவலுக்கு போக போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி சும்மா காவலுக்கு போனா நல்லா இருக்குமா?
முன்னாடி
ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு எதையாச்சும் விளையாடுவோமே.
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா நம்ம காவல் பார்க்கணும். விளையாடலாம்.
விளையாடலாமா? என்ன விளையாடலாம்?
எனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
என்னென்ன விளையாட்டு?
என்னன்னா
ஒண்ணு அடிச்சு விளையாடுறது, இன்னும் ஒண்ணு புடிச்சு விளையாடுறது, இன்னும் ஒண்ணு புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது.
ஏய் சமூகராஜா,
அதுதான் அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்.
ஏய் ஏய்,
ஏய் நான் சின்ன பிள்ளைதானே, உன்னோடையே நான் கூட கூட வரலடா.
ஆமா, 30 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்க சின்ன பிள்ளை தானே.
ஏய் இந்த அடிச்சு விளையாடுறதுன்னா என்ன மாமா?
ஏய், அடிச்சு விளையாடுறதுண்டா குண்டி கும்மி
ஏய் புடிச்சு விளையாடுறதுன்னா என்ன மாமா?
புல் பந்து.
இந்த புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது, ஏய் அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறது எப்படியா?
நான் கூலிச்சாமி செஞ்சமுல்ல கோலாட்டம்மா. IPL cricket. ஆமா ஆ,
4 விளையாட்டு வேண்டாம். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு உருத்தான விளையாட்டு என்ன விளையாட்டு?
கும்மி.
அத அம்மாட்ட சொல்லுவோமே.
சரிம்மா. புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது ராமதாஸ்ட போயிடாத, பூதி ஆயிருவேன்.
அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
அடிக்கலாம்.
கும்மி அடிச்சு விளையாட தெரியுமாடி உனக்கு? உனக்கு இருக்குடி உள்ளவா. தில்லே புள்ள இறங்குமா, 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 பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ள இறங்குமா.
எனக்கு வாழி கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? வாழ மரத்தடியில் புள்ள இருக்குமா? எனக்கு வாழி கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? வாழ மரத்தடியில் புள்ள இருக்குமா? வாழி கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? வாழ மரத்தடியில் புள்ள இருக்குமா? வாழி கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? புள்ள இருக்குமா? பூஞ்ச மரத்தடியில் புள்ள இருக்குமா? கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? பூஞ்ச மரத்தடியில் புள்ள இருக்குமா? பூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? பூஞ்ச மரத்தடியில் புள்ள இருக்குமா? பூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? பூஞ்ச மரத்தடியில் புள்ள இருக்குமா? பூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இருக்குமா? ஆஹா, ஆடி பாடி விளையாடி கொண்டு நம்ம நந்தவனத்துக்கு வந்துட்டோம். ஆஹா, முடிஞ்சு.
ஒரு மணி முடிச்சு. ஆமா
குயில்கள் கூவுவது, மயில்கள் ஆடுவது, அங்க பாருங்க மான்கள் எல்லாம் ஓடுவது, மரங்கொத்தி பறவையில டக் டக் என்று ஓசையிடுவது, மயில்கள் எல்லாம்
சொல்லு.
நம்ம ரெண்டு பேரும் நல்லா தானே நிக்கிறோம்.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் லூசு முட்டையா?
சத்தம் வருது.
யார் சொன்ன?
மயில் எங்க ஆடுது, இங்க குயில் எங்க பறக்குது, மாடு எங்க போகுது?
அப்படித்தான் சொல்லணும், இல்லாட்ட காசு தர மாட்டாங்க.
ஏய், அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
என்னமோ தெரியலம்மா, உங்களோட வந்தாலும் ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல் இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. உனக்கு எப்படி இருக்குடி?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த பிள்ளைக்கு அப்படியே தான் இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு. சரிண்ணே, அதனால மகிழ்ச்சியாவே எப்பயுமே இருக்கணும். அதனால வந்து இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்கு.
சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன சொல்லவா? சொன்னா நீ திட்டக்கூடாது. திட்ட மாட்டேல்ல?
அப்பா மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேல? சரி, அப்ப நான் சொல்றேன். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு.
என்ன சொல்றீங்க? ஒரு மதனிட்ட கேட்கறது இல்ல, ஒரு அண்ணன்ட்ட கேட்கறது இல்ல.
அவன் அவன் அதானே அவன் யார்?
எப்ப மாதிரியாடா
அவன் எவன் உட்காந்து மாப்பிள்ள
அண்ணே, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொல்றேன், என்ன இப்படி பேசுற?
மாப்பிள்ளைன்னு பேசிட்டேன்.
அவர் யார் தெரியுமா? சாதாரணப்பட்டவரா? யார் தெரியுமா? அவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லவா?
சொல்லுங்களே.
அவர் வேல் பிடிச்சிருப்பாருன்னு.
ஐயா வேலை புடிச்சிருக்காராமே.
வேலை யாரு மேனேஜர் வேலையா?
இல்லல, வேல் பிடிச்சிருப்பாரு.
ஓ, மேல இப்படியா இருக்கு?
இப்படிதான் இருக்கும்.
சும்மா இப்படி இருக்கும்.
இல்ல, இப்படிதான் இருக்கும்.
நான் பார்த்திருக்கேன், நான் பார்த்திருக்கேன்.
நான் பாத்திருக்கேன், இப்படிதான் இருக்கும். நான் பாத்திருக்கேன்.
நான் சட்டிக்கு போகல, சஷ்டிக்கு.
ஏய் சஷ்டிகா
அண்ணே இருண்ணே, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. இன்னொரு அடையாளம் சொல்லவா? நீ சரியா கண்டுபிடிச்சிருவேன்.
சொல்லுங்க.
அவர் பட்டை போட்டுருப்பாருண்ணே.
ஐயா
ஏண்டா லோக்கல் பையன்
ஏன் மச்சான் கோவப்படுறீங்க?
180 ரூபாய்க்கு வீரன் நிக்குது, பட்டை அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன பட்டையை சொல்றேன்? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன்.
ஏன் நான் நினைச்சேன் சப்பட்டை என்ன?
பொழப்பாதான் இரு.
என்னன்னு இப்படி பேசுற? சரி, இன்னொரு அடையாளம் சொல்றீங்க. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டு பாருங்க.
ஏ தாராமுனா மாமா, ஒரு கொட்டையா?
ராமராஜுக்கெல்லாம் ரெண்டு கொட்டை,
இல்ல ஒண்ணு வேணுங்கிற.
என்ன தெரியுமா? அதான் ருத்ராட்ச கொட்டை.
முத்துராசா கொட்டையா?
ருத்ராட்ச கொட்டை,
அது சூர்யா இருக்கு.
ருத்ராட்ச கொட்டைனே.
முத்துராசா
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் காலுக்குள்ள பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், மாட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லுனே. எங்க அண்ணன் புத்திசாலி.
எனக்கு தெரிஞ்சு வச்சு வந்தது மாப்பிள்ளை வரல, எவனோ ஜெமினி சர்க்கஸ்ல வேலை செஞ்சவன் தான் வந்திருக்கேன்.
சொல்லுனே தங்கம். நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்ன சம்மதம்?
அங்கதான் வருவாங்க யானை கரடி.
கிடையாது. அவர் யார் தெரியுமா?
ஓஹோ, என்னடா பழைய ஊமை படம் ஓடுது.
நாளைக்கு சொல்றேங்குது.
மறுபடியும் டூயட் நடத்துறாடா.
அண்ணன் அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகன். அவர் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்தாளா
என்ன அந்த ஆளான்ற? என்ன மரியாதையா பேசுறேனே?
முருகன் தானே?
ஆமா,
என்ன காரியாவட்டியில போண்டா போடுறேன்,
நீ எந்த முருகரை சொல்ற?
போண்டா கடை முருகன்.
நம்ம குலக்கடவுள் முருகரை சொல்லிட்டு இருக்கேன் நானு.
ஓ, முருகப்பெருமானா?
அவரையே காதலிக்கிறேனே. எப்ப
12 கரங்கள் இருக்குமே அவரா?
அதனால எப்ப ஏற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லவா? அவருக்காக நான் எப்படி எல்லாம் காத்திட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படி?
சொல்லவா? சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன். உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். பன்னீர் வச்சிருக்கேன். மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா சாப்பிட வாரீங்களா? நடு சாமத்தி வாரீங்களா? சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன். உனக்கு ரசமும் வச்சிருக்கேன்.
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
நீ மூடலாமா மாமா? ருசிய தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா?
ஆக்கினது அறிடலாமா? மாமா சாப்பிட வாரிகளா?
தப்புக்கு போறீங்களா?
மாமா
சாப்பிட வாரீங்களா?
தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சு வச்சேன், சோறு சமைச்சு சேலத்து மாம்பழச்சாறு மாமா ரசமும் வச்சிருக்கேன். பத்து விரல் விசேஷம் இருக்கா? பட்டு தட்டி இடிக்குதடி பாயாசம் கணக்கா? உச்சி குளிர பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா? மனசுக்குள்ள இப்போ வேற உள்நோக்கம் இருக்கா? இலைய போடும் போது அதில் வளையல் விழுந்ததென்ன? அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண? ஒரு பசி முடிஞ்சா பசி பொறுக்கும். மாமா
சாப்பிட வாரீங்களா? சாமத்து வாரீங்களா?
மாமா
சாப்பிட வாரீங்களா? சாமத்து போறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ எடுத்து ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
கூடி தண்ணி எடுத்து தென்னீர் வச்சிருக்கேன்,
உனக்கு தென்னீர் வச்சிருக்கேன்.
நீங்க உண்ணும் வாய கொப்பளிக்க
பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா
சாப்பிட வாரீங்களா?
சாமத்தி வாரிகளா?
சாப்பிட வாரீங்களா? இல்லை சாமத்து வாரீங்களா?
அண்ணே பரவாயில்ல வருது. ஆலோலோ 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 ஆணவ போட்டிடும் அதிகாரம்.
இந்த பாட்டு எல்லாரும் பாடுவாங்க.
ஆமாண்ணே, அதானே பாட்டு, கதை பாட்டு.
அதான் பாட்டு தான், கதை பாட்டு தான். சும்மா வரட்ட சொல்லலாம் அப்பா.
ஏன் நம்ம கோவமா பேசுற?
அப்ப கோபமா தான் பேசுவேன்.
ஏன்
ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வரட்டணும்.
நான் தான் பாடுனேன், நீங்க தான் ஆடுனீங்க.
நீ இன்னும் திருந்தலையா? எந்த மயில் பாறையில எந்த மயில் ஆடிச்சு? நாங்க பாடுறதுதான் பாட்டு. அந்த வருவாரு
மயிலாடும் பாறையில.
இளைஞர்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க. பெருசு கட்டி பிடிச்சிட்டேன்.
ஆமா, இளைஞர்களும் கரெக்டா நடத்துறவங்க ஆளு யாராச்சும் இருக்காங்களா? பூரா கிளடுகிறேன் வந்து. மயிலாடும் பாறையிலே நாங்க ஆடி இருக்கோம்.
வாங்கி இருக்கோம். அங்க போகாத ஊரும் இல்லை,
நாங்க இப்ப திங்காத சோறும் இல்ல.
அங்க போகாத ஊரும் இல்லை.
மயிலாடும் பறகில ஆடிருக்கோம் மதுரை மேல்நாட்டு
ஆடி இருக்கோம் மதுரை மேற்காட்டு பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனேன், பொள்ளாச்சி போனேன். பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம் பல பெற்று வந்தேன். கட்டழகி பெத்தகனே ஆயாலோ ஆயாலோ ஆயாலங்கடி ஆயாலோ டியாலங்கடி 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 டியாலோ. மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு, மாமா மரச்சு வச்ச தேரு.
நடைய மாத்து
ஓ டேய்
அந்த காரி சங்கத்துக்கு கருப்பு
ஏ குளிச்ச மாதிரியே நடக்குதுடா. பாட்டை மாத்த சொல்லுதா?
நடைய மாத்துனேன்.
நடைய மாத்து
ஓ நடைய மாத்து அத்தா என்ன பார்த்து அடறிய கூத்து, அசையுது உன்ன போல நாத்து, அசையுது உன்ன போல நாத்து. தென்னாக்கு தென்னாக்கு தென்னாக்கு
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ. அண்ணன் பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா? நீங்க ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா? சோ சோ.
திருவாடி திருநாள்.